Hi guys, welcome to Danyapavin channel. இப்போது என்ன வீடியோனா, பாப்பா சைக்கிள் ஓட்டுறா. இப்போ அதுதான் உங்களுக்கு எடுத்து போட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
A few moments later.
எங்கம்மா ஓட்டிகிட்டு போகிறீங்க? ஏ, ரோடு எங்கே இருக்குது? நீங்கள் எங்கே ஓட்டிகிட்டு போகிறீங்க? ஆ, என்ன பண்ணுறீங்க? சைக்கிள் ஓட்டுறீங்களா? மழை வருது, மழை சைக்கிள் ஓட்டுறீங்களா? சா, திருப்பி இப்படி அழுத்துங்க வாங்க. அங்கே ஸ்கூட்டியில் ஓட்டுறாத, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
1 hour later.
ஏய் தனிமா, சூப்பராக சைக்கிள் ஓட்டுறீங்களே. எங்கள் குட்டி பொண்ணு சூப்பராக சைக்கிள் ஓட்டுதே. எங்கே ஓட்டிகிட்டு போகிறீங்க? வீட்டுக்கு ஓட்டிகிட்டு போகிறீங்களா? அப்படிங்களா? சரி, திருப்புங்க பார்க்கலாம். திருப்புங்க, திருப்புங்க, அப்படியே திருப்புங்க. வா. ஹாய் சொல்லுங்க. ஹாய். மழை வருதா? எங்கே வருது? அங்கே தானே வருது. இங்கே உழுவுல, இங்கே உழுவுல, அங்கே உழுவுதா? ம் ம் அழுத்துங்க, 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 அழுத்துங்க. நேராக பார்த்து ரோட்டை பார்த்து அழுத்துங்க பார்க்கலாம். அழுத்துங்க. அழுத்துனா தான் சைக்கிள் முன்னாடி வரும். அழுத்துங்க. ஆ, அப்படிதான் அழுத்தணும். ஆ, சரி, போகலாமா நம்ம? சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு. இங்கே பாய் சொல்லு. எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு. லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, மறக்காம
மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.